கர்ப்பிணி பெண்களை குறிப்பாக நான் ஏன் சொல்கிறேன்னா, இதில் ஃபோலிக் ஆசிட் அப்படின்ற ஒரு ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு ஊட்டச்சத்து. கரு சிதைவு ஏற்படாமல் தடுக்கும். அதோட மட்டும் இல்லை, இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது பிறக்க போகிற உங்கள் குழந்தையோட கருவில் இருக்கும்போது குழந்தைகளுக்கு மூளை குறைபாடெல்லாம் ஏற்படாமல் தடுக்கும். அதே மாதிரி பிறக்க போகிற உங்கள் குழந்தைக்கு ஸ்பைனல் கார்டு, முதுகு தண்டில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் தடுக்கும். ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது கரு சிதைவு கூட ஏற்படாமல் தடுக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஊட்டச்சத்து. பொதுவாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது இந்த கொத்தவரங்காய் காயில் இயற்கையாகவே அதிக அளவில் இருக்கிறதால கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எல்லாரும் சாப்பிட வேண்டிய முக்கியமான காயில் கொத்தவரங்காயும் ஒன்று. இந்த கொத்தவரங்காயில் ஃபோலிக் ஆசிடோட மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அது என்னென்னா வைட்டமின் கே அப்படின்ற ஒரு ஊட்டச்சத்து, கால்சியம் ஊட்டச்சத்தும் கூட சேர்ந்தே இருக்குது. இப்போ கால்சியம் ஊட்டச்சத்து அப்படின்றது எலும்போட ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு தெரியும் இல்லையா எல்லாருக்கும். அதே மாதிரி கால்சியமோட வைட்டமின் கே இருக்கு இல்லையா, இந்த வைட்டமின் கே அப்படின்றதும் எலும்புகளை நல்ல வலுவடைய செய்யும். இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய காய் கொத்தவரங்காய்.